நாயுருவி வேரை வச்சு நம்ம முன்னோர்கள் கையாண்ட ஒரு சித்த முறையை தான் பார்க்க போறோம். இந்த நவீன உலகத்துல இந்த மாதிரி நிகழ்வுகளை எல்லாருக்கும் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்காது. அதனால தான் பழங்கால முறைகளை நம்ம காட்சிப்படுத்துகிறோம். இந்த தாத்தா கிட்ட நம்ம ஆல்ரெடி மூலிகை உப்பு எடுக்கிறதுக்காக பானை வாங்க வந்திருந்தப்ப அவரை பத்தி ஒரு வீடியோ எடுத்திருந்தோம். அந்த வீடியோவை எல்லாரும் பார்த்துட்டு அவர்கிட்ட சொன்னாங்களாம். ஆனா அவர் அந்த வீடியோவை பார்க்கலன்னு சொன்னாரு. அதனால அந்த வீடியோவை அவருக்கு காட்டணும், ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. பிறகு மண் சட்டியை வாங்கிட்டு நம்மளோட அடுத்த ப்ராடக்ட்டுக்காக கலெக்ட் பண்ணி வச்சிருந்த நாயுருவி வேர்ல இருந்து கொஞ்சம் எடுத்து வெட்ட ஆரம்பிச்சோம். பிறகு நைட் ஆயிடுச்சுங்க. நிலா வெளிச்சத்துல இரும்பு சட்டியை நல்லா பழுக்க சூடு பண்ணி புளி தண்ணியை ஊத்தி கழுவிட்டு இன்னும் ஒரு சில மூலிகைகளோட நாயுருவி வேரை போட்டு பழுக்க சட்டியை சூடு பண்ணும்போது நாயுருவி வேர்ல இருக்கக்கூடிய சத்துக்கள் நீரா ஒடிஞ்சு உடன் இருக்கக்கூடிய மற்ற மூலிகைகளோட உறவாடி ஒரு வீரியப்படுத்தப்பட்ட மூலிகையா மாறும். இந்த ப்ராசஸ்க்கு ரொம்ப டைம் எடுத்துக்கும். இதற்கு பிறகு இந்த மூலிகையை சீர்படுத்த இன்னும் ஒரு சில முறைகள் இருக்கு. நாங்களும் இந்த வேலைகளோட சேர்த்து இந்த இரவு கடக்க பழங்காலத்துல நடைமுறையில் இருந்த பல ஆச்சரியமான சித்த முறைகளை பற்றி நம்ம வைத்தியரோட பேசிட்டு நம்ம டீம் எல்லாரும் நாங்க சேகரிச்சு வச்சிருந்த ஒரு சில அதிசயமான தகவல்களை படித்து காட்டிட்டு இருந்தேன். இப்படியே இந்த இரவு டைம் போனதே தெரியலைங்க. விடியற் காலையில ஆயிடுச்சு. ஆனாலும் எங்க வேலை முடியல. அப்புறம் ஒவ்வொருத்தரா மாறி மாறி தூங்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த மாதிரி பழங்கால சித்த முறைகளை பார்க்க என்னோட சேர்ந்து நீங்களும் பயணிக்க நினைச்சா மறக்காம Poorvakudiயை ஃபாலோ பண்ணிக்காங்க.